தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. மறைமலை நகர் செங்கல்பட்டு dravidar kazhagam நடத்திய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டு தீர்மானத்தை சுட்டிக்காட்டி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை இன்று அறிவித்திருக்கிறார். ஆணவ படுகொலையை தடுத்திட ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாஷா தலைமையில் ஆணையம் அமைக்கப்படும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கைகள் தொடர்பான விவாதத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களுக்கெல்லாம் மிக தெளிவாக துல்லியமாக பதிலளித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களை சிறப்பாக பாராட்டி பேசியதை அடுத்து இந்த அறிவிப்பை பேசியிருக்கிறார். அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள், நேற்றைய விவாதத்தில் மாண்புமிகு உறுப்பினர்கள் சிலர் ஆணவ படுகொலை குறித்து தெரிவித்த சில கருத்துக்களுக்கு நான் பேரவைக்கு தங்கள் வாயிலாக பதிலளிக்க விரும்புகிறேன் என்று தொடங்கியவர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அறநெறியை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன வான்புகழ் வள்ளுவர் பிறந்த மண் இந்த tamil மண். ஜாதி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தார் என்றார் அவ்வை மூதாட்டி என்பது பொன்மொழிகளை சுட்டிக்காட்டி, இதுதான் தமிழர் தம் நெறியாகும். தமிழர் போற்றி வந்த பண்பாடு இடைக்காலத்தில் புகுந்தவர்களால் தொழில் வேற்றுமையானது ஜாதி வேற்றுமையாக மாற்றப்பட்டது, உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்டது, மேல் கீழ் என்ற வேற்றுமை விதைக்கப்பட்டது. வேற்றுமை விதைக்கப்பட்ட உடனேயே ஒற்றுமைக்கான குரல்களும் tamil மண்ணில் உரக்க ஒலித்ததை காண்கின்றோம். பல சீர்திருத்த கருத்துக்கள் இயக்கமாகவே உருவெடுத்துள்ளன. அயோத்திதாச பண்டிதர், தந்தை பெரியார், tamil தென்றல் திருவிக, புரட்சி கவிஞர் பாரதிதாசன், அறிஞர் அண்ணா ஆகியோர் இந்த சீர்திருத்த சிந்தனைகளை tamil மண்ணில் விதைத்தார்கள். ஜாதி மதத்திற்கு தரப்பட்ட முக்கியத்துவத்தை tamil மொழிக்கு tamil இனத்துக்கும் தரும் சிந்தனையை திராவிட இயக்கம், தனித்தமிழ் இயக்கங்கள் விதைத்தன. இனமும் மொழியும் நமது அடையாளங்களாக மாற்றியது. சீர்திருத்த கருத்துக்களை பரப்புரை செய்து வந்த அதே காலகட்டத்தில்தான் அதற்கான சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து சமூக சீர்திருத்த ஆட்சியை தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்தினார்கள். அதன் வழித்தடத்தில் திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நடத்தி வருகிறோம் என்று முதல்வர்கள் சுட்டிக்காட்டியதோடு, அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த சமூக மாற்றத்திற்காக, ஜாதி ஒழிப்பிற்காக அவர் செய்த அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கூட கூறியிருக்கிறார். அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகர் ஆக்கியிருக்கின்றோம். பெரியார் பிறந்த நாளிலும் அம்பேத்கர் பிறந்த நாளிலும் இந்த நாடே உறுதிமொழி எடுக்கிறது. இவர்கள் பிறந்த நாளில் அனைவரும் சமூக நீதி, சமநீதி உறுதிமொழி எடுப்பது சாதாரணமான சாதனை அல்ல. அதே சட்டப்பேரவையில் இதே அவையில் 29/4/2025 அன்று உரையாற்றிய போது ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாகவும் இருக்கும் காலனி என்ற சொல்லை நீக்குவோம் என்று அறிவித்தேன். பள்ளி கல்லூரி விடுதிகளில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவற்றை சமூக நீதி விடுதிகளாக பெயர் மாற்றியிருக்கிறோம் என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆணவ படுகொலைகளை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும், தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லிய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தீர்மானமாக நிறைவேற்றி என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு சமுதாய மாற்றத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலம் இந்த அநீதியை தடுக்க வேண்டும் என்பது நம் அனைவரது ஆதங்கமாக இருக்கிறது. யாவரும் எவரும் எதன் பொருட்டும் செய்த குற்றத்தில் இருந்து தண்டனை இல்லாமல் தப்பித்து விடக்கூடாது என்பதை காவல்துறைக்கு உத்தரவாக போட்டுள்ளோம். எனவே இச்சட்டம் அதன் கடமையை செய்கிறது என்று சொல்லி இது குறித்து தேவையான பரிந்துரைகளை அளிப்பதற்காக உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு KN பாஷா அவர்கள் தலைமையில் சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஒரு ஆணையம் அமைக்கப்படும் என்பதை என்னுடைய முக்கியமான அறிவிப்பாக இம்மன்றத்தில் அறிவிக்கிறேன் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அவரது அறிவிப்பை ஒட்டி அதனை வரவேற்கும் விதமாக திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களும் அறிக்கை விடுத்திருக்கிறார். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஜாதி ஒழிப்பிற்கான முக்கிய மைல்கல், இந்தியாவிற்கே வழிகாட்டும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பிரகடனமாகும். 1929 செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க முதல் மாகாண மாநாட்டின் தீர்மானங்களை சட்டமாக்கி 40 முதல் 60 ஆண்டுகள் ஆகின்றன. 4/10/2025 செங்கல்பட்டு மறைமலை நகர் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவுவிழா மாநாட்டு தீர்மானங்கள் அடுத்த 13 நாள்களில் செயல்பாட்டுக்கு வர ஏற்பாடுகள் தொடக்கம். என்னே வேகம், என்னே வேகம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் மாட்சி. கருஞ்சட்டையினருக்கு முதல் சல்யூட் அளித்த எங்கள் ஒப்பற்ற முதலமைச்சர் அவர்களே, இந்த ஜாதி ஒழிப்பு முயற்சிக்கான ஆணவ படுகொலை தடுப்புச் சட்ட ஏற்பாட்டுக்கான முன்னெடுப்புக்கு எங்களது டபுள் சல்யூட் என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். இன்றைய விடுதலையின் தலையங்கத்தில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆற்றிய பெருமித உரையை பற்றி தான் இன்றைக்கு தலையங்கம் வந்திருக்குது. அந்த தலையங்கத்தில் 1916 நீதி கட்சி ஆட்சியில் முதல் 2024 முதலமைச்சர் அறிவித்துள்ள நான் முதல்வன் திட்டம், புதுமை திட்டம் என பல்வேறு திட்டங்களையும் ராஜாஜி அவர்களால் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்களை காமராஜர் திறந்ததை தொடர்ந்து அதன் நீட்சியாக திராவிட ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அமுல்படுத்தப்பட்டுள்ள பல்வேறு திட்டங்களிலும் அதனால் பெற்ற பயன்களையும் விளக்கி இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் அதை கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல்வேறு செய்திகளை நாம் இப்பொழுது விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். தெலுங்கானா பிற்படுத்தப்பட்டோருக்கு 42% இடஒதுக்கீட்டு மசோதாவுக்கு நீதிமன்றம் தடையை எதிர்த்து அக்டோபர் 18 முழு அடைப்பு நடத்த இருக்கிறது. இதற்கு ஆளும் காங்கிரஸ் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல் கட்டத்திற்கான முன் சோதனை நவம்பர் 10ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெறும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அறிவித்திருக்கிறார். பீகார் தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்றால் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் என்பதை நான் முடிவு செய்ய முடியாது. இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி நிதிஷ் தலைமையில் போட்டியிடுகிறது என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும் என்று தேர்தலுக்கு பிறகு கூட்டணி கட்சி தலைவர்கள் கூடி பேசி அதை முடிவு செய்வார்கள் என்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். மலேசியா பினாங்கு மாநகரில் நடைபெற்ற நினைவில் வாழும் அமைச்சர் ஸ்ரீவே மாணிக்க வாசகம் அவர்களின் 99வது பிறந்த நாளில் கலந்து கொண்டு tamil மாணவர்களுக்கு பெரியார், ஆசிரியர் கி. வீரமணி ஆகியோரின் தன்முனைப்பு கட்டுரைகள் அடங்கிய திருக்குறள் நூல்கள் மலேசிய பெரியார் பன்னாட்டு அமைப்பின் வழி முனைவர் கோவிந்தசாமி அன்பளிப்பாக வழங்கினார். இந்த நிகழ்வில் பெரியார் சிந்தனையாளர்கள் க. ரவீந்திரன் கலந்து கொண்டனர். இதுவரையில் நடக்காத ஓட்டு திருட்டு நடக்கிறது. காரணம், ஓட்டு திருட்டு நடந்தால் அது நாட்டு திருட்டு தான். நாட்டை திருடுவதற்காகத்தான் முதலில் ஓட்டு திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அதுபோன்று ஓட்டு திருட்டு நடத்தலாம் என்று நினைக்கிறார்கள். கருப்பு சட்டைக்காரன் இருக்கும் வரை உங்களுடைய நினைப்பு ஒருபோதும் இங்கே நிறைவேறாது என்று சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு நாளில் கருத்தரங்கத்தில் பேசிய ஆசிரியரின் சிறப்புரை இன்றைய விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமரிடம் கச்சத்தீவை மீட்கவும் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் படகுகளை உடனே விடுவிக்கவும் அழுத்தம் தர வேண்டும் என்று பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் புதிதாக விண்ணப்பித்த தகுதியான பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்நாள் இந்நாள் என்ற பகுதியில் இன்றைக்கு நாட்டின் முதல் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்த தமிழர் RK Shanmugam அவர்களின் பிறந்த நாள். சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சராக பொறுப்பேற்ற அரசியல் பொருளாதார மேதை சர் RK Shanmugam அவர்களின் பிறந்த நாள் இன்று. கோவையில் 1892ஆம் ஆண்டு இதே நாளில் பிறந்தவர். இந்திய அரசியலும் சமூக பொருளாதாரத்திலும் நீங்கா பங்களிப்பை செலுத்தியவர். தந்தை பெரியார் அவர்களுடன் அவருக்கு நெருங்கிய நட்பு இருந்தது. ஒரு முறை காந்தியாரிடம் பேசிய போது, நான் அரசியல் அரிச்சுவடியை தந்தை பெரியாரிடம் பயின்றேன் என்று குறிப்பிட்ட RK Shanmugam Periyar சீர்திருத்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர். 1930ஆம் ஆண்டு நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது ஈரோடு மாகாண சுயமரியாதை மாநாட்டில் RK Shanmugam அவர்கள் வரவேற்பு குழுவின் தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டார். பிரிட்டிஷ் ஆட்சியில் ஒன்றிய சட்டசபையின் தலைவராக சண்முகம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது பார்ப்பனர் அல்லாத ஒருவர் இவ்வளவு உயர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாக அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று விமர்சித்து ஆனந்த விகடன் பத்திரிகை RK Shanmugam அவர்களை செக்காட்டும் நபராக சித்தரித்து ஓர் கார்ட்டூனை வெளியிட்டுள்ளது. டெல்லி தமிழ்ச்சங்கம், லண்டன் தமிழ்ச்சங்கம் போன்ற அமைப்புகளை தோற்றுவித்தவர்களில் இவரும் ஒருவர். சிறந்த பேச்சாளராகவும் வழக்குரைஞராகவும் பொருளாதார நிபுணராகவும் சமூக சிந்தனையாளராகவும் விளங்கிய RK Shanmugam அவர்களின் பிறந்த நாள் இன்று. மேலும் இது போன்ற செய்திகளை பார்த்திடவும் பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.